நண்பர்களுக்கு வணக்கம். Kilambakkam bus ஸ்டாண்டில் இருந்து பேருந்துகள் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றத நைட்டு 9 மணிக்கு மேலே நம்ம போய் பார்க்க போகிறோம். இப்போ மணி கரெக்டாக 8:45. 9 மணிக்கு மேலே எவ்வளவு பேருந்துகள் இங்கேருந்து கிளம்புது, எவ்வளவு மக்கள் சிவராத்திரிக்கு ட்ராவல் பண்ணுறாங்க அப்படின்றத உள்ளே போய் காட்டுறேன். உள்ளே வந்துட்டோம். இது 10 16 பிளாட்ஃபார்மு. நம்ம நேரே டான் டீயில் போய் ஒரு டீயை போட்டு அதுக்கப்புறம் தான் விளாகை ஸ்டார்ட் பண்ணுறது வழக்கம். நேரே டான் டீக்கு போகிறோம், ஒரு டீயை போடுறோம், அதுக்கப்புறம் விளாகை ஸ்டார்ட் பண்ணுறோம். கூட்டம் வந்து நல்லா தான் இருக்குது. அளவுக்கு ஓரளவுக்கு ஜனங்கள் வந்துக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் பிளாட்ஃபார்ம் உள்ளே போனோம் அப்படின்னா அந்தளவுக்கு வந்து கூட்டம் இல்லை. இது வந்து ரெண்டாவது மூணாவது பிளாட்ஃபார்மு, அது ஃபஸ்ட்டு பிளாட்ஃபார்மு. உள்ளே போய் பார்க்கலாம் எந்த அளவுக்கு இருக்குன்ட்டு. ஒன்றாவது பிளாட்ஃபார்ம் போய் வரலாம். அங்கே வந்து எப்போதும் பார்க்குற ஒரு 4-5 பஸ் நிற்கும். 2-3 பிளாட்ஃபார்ம் உள்ளே போய் அப்படியே போகலாம். அப்படியே போவோம். ஆளும் தரமாக பஸ் விட்டுருப்பாங்க, நீ என்ன நினைக்கா வா. இந்த ஒரு பிளாட்ஃபார்ம் தாங்க மக்களோட கூட்டம் தெரியுது. வேறு எந்த பிளாட்ஃபார்ம்லையும் கூட்டம் இல்லைங்க. திருச்செந்தூர், தூத்துக்குடி, ராம்நாடு எல்லாமே இந்த இங்கே தான் நிற்கிது. மதுரை கிதுரை எல்லாம் இங்கே தான் நிற்கும். இங்கே மட்டும்தான் ஓரளவு கூட்டம் தெரியுது. மற்ற பிளாட்ஃபார்ம் எல்லாமே ஈ ஆடுது. ஏன்னா சவுத்துக்கு போகிற பஸ்ஸுகள் முக்கால்வாசி இங்கே தான் நிற்கும். இந்த 2-3 பிளாட்ஃபார்ம் தான். பாருங்க, மதுரை, கீழக்கரை, ராம்நாடு, திருநெல்வேலி, நாகர்கோயில் எல்லாமே நிற்கிது. உசிலம்பட்டி. இந்த உசிலம்பட்டியில் மக்கள் பேசுகிற வழக்கு மொழி இருக்குல்ல, வேற லெவலில் இருக்குங்க. அதுக்கு நான் அடிமை. ஏப்பு அப்படின்னு ஒரு இழுவை இழுப்பாங்க, அருமையாக இருக்கும். திருநெல்வேலி, நாகர்கோயில், ஏர்வாடி போறியா? ஏர்வாடி, மதுரை 1 2 1. சாயல்குடியா? என்ன சாயல்குடின்னு பஸ் ஓட்டிருக்கே? மானாமதுரை ஸ்பெஷல் பஸ் போலடா, ஸ்பெஷல் பஸ் போல சாயல்குடி மானாமதுரை. எங்கள் ஊருக்கு ஏதோ TNSTC special bus விட்டுருக்காங்க. முதுகுளத்தூரும் விட்டுருக்காங்க. அதே மாதிரி முதுகுளத்தூருக்கும் பஸ் விட்டுருக்காங்க. ஏ முதுகுளத்தூர், கமுதி எல்லாத்துக்கும் பஸ் இருக்குடா. அங்கே பாருடா, முதுகுளத்தூர், கமுதி. ஒரு மூணாவது பிளாட்ஃபார்ம் பார்த்தீங்களா? அப்படியே ஃபஸ்ட்டு பிளாட்ஃபார்மே உங்களுக்கு ஒரு லுக்கு காமிச்சிடுறேன். பாருங்க, மதுரை தான். மதுரை இது பாருங்க, நிற்க பாருங்க. இவ்வளோதான் ஃபஸ்ட்டு பிளாட்ஃபார்ம், இவ்வளோதான். இப்போ அப்படியே 4-5 பிளாட்ஃபார்ம் போகலாம். கமுதி, சிவகங்கை, பரமக்குடி, முதுகுளத்தூர், சாயல்குடி எல்லா ஊருக்கும் பஸ் விட்டுருக்காங்க. வேற லெவலு பஸ்ஸு வந்து நிறைய பஸ்ஸு விட்ருக்காங்க, சும்மா சொல்லக்கூடாது. இதெல்லாம் கமுதி, பார்த்திபனூர் நம்ம அங்கே சைடு பார்த்தது. இங்கே பாருங்க, பரமக்குடி, இளையான்குடி, காளையார் கோயில், காரைக்குடி, நிறைய பஸ்ஸுகள் விட்ருக்காங்க. மக்கள் கூட்டம் தான் இல்லை. கவர்மெண்ட் வந்து நல்லா கணிச்சு பஸ்ஸுகள் விட்ருங்க. ஒரு தொண்டி, தொண்டி திருவாட்டண தேவகோட்டை, காரைக்குடி, திருப்பத்தூர். இந்தா பரமக்குடி.
பரமக்குடி இல்லைடா, சிவராத்திரி எல்லாமே ஜனங்கள் கூடுண்டா, அதனால விட்டுருப்பாங்க. ஆமாம், ரிவர்ஸ் எடுத்து போக முடியாத அளவுக்கு உள்ள டிராஃபிக் இருக்குன்னா பார்த்துக்கோங்க. பஸ்ஸுகள் தான் டிராஃபிக் ஆகுது, பயணிகளோட டிராஃபிக் இல்லை. அதாவது பயணிகள் கூட்டம் இல்லை, அதுதான் நான் சொல்ல வரேன். என்ன பஸ்ஸு? ஏர்வாடியா? ஒரு சில ஊர்களுக்கு 1 2 தான் பஸ் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி ஊர்களுக்கு பின்னாடிலாம் ஆட்களை உட்கார வச்சு கூட்டு போவாங்க. இந்த கூட்டு போகிறாங்க பாருங்க, ஏர்வாடி பஸ்ஸில் பின்னாடிலாம் ஆட்களை உட்கார வச்சு கூட்டு போகிறாங்க பாருங்க. ராமேஸ்வரம் நாளைக்கு நல்ல விசேஷமாக இருக்கும். அடி அடி திண்டுக்கல், விழுப்புரம், திருச்சி, பெரம்பலூர், துறையூர். எப்படியா வரும்? இது வந்து எத்தனை பிளாட்ஃபார்ம் மாப்பிள்ள? 4வது. எதுக்கு ராம்நாட்டுக்கு அவ்வளோ பஸ் விட்டுருக்காங்கன்னா, நாளைக்கு உத்தரகோசமங்கை, உலகத்திலேயே முதல் சிவன் கோவில், எங்கள் ஊர் தான் உத்தரகோசமங்கை சிவன் கோவில், நாளைக்கு களை கட்டும். அதனால் அவ்வளோ பஸ்ஸுகள் அங்கே விட்டுருக்காங்க. இது வந்து 4 5. இங்கேயும் கூட்டம் இல்லை, இங்கேயும் கூட்டம் இல்லை. 4 5. மதுரை பஸ் இங்கேயும் விட்டுருக்காங்க பாரு. மதுரை, காரைக்கால், நாமக்கல், திருவாரூர், மன்னார்குடி, கும்பகோணம், பட்டுக்கோட்டை, தஞ்சாவூர் எல்லா பேருந்தும் இங்கே தான். நாகப்பட்டினம் எல்லாமே இங்கே தான்டா. நாகப்பட்டினம். இந்த ஈசிஆர் ரோட்லேயுமே பேருந்து நிறைய விட்டுருக்காங்க. அங்கே பாருங்க, இங்கெல்லாம் எம்டியாக தான் கிடக்கு. பஸ்ஸுகள் எக்கச்சக்கமாக இருக்குது. எங்கிட்டு திரும்பினாலும் மஞ்சள் தான். எல்லாமே டிஎன்எஸ்டிசி தான்டா. எஸ்இடிசி பஸ்ஸெல்லாம் பழைய பஸ்ஸில் டிஎன்எஸ்டிசியாக மாற்றிருக்காங்க. பஸ்ஸு எக்கச்சக்கமாக நிற்கிது. நீங்கள் 2 3 தாண்டி வந்துட்டீங்கன்னா கூட்டமே இல்லை. இதுக்கப்புறம் நீங்கள் வந்து கூட்டம் எங்கே பார்க்கலாம் அப்படின்னா, ஆம்னி பேருந்துகள் இருக்கு இல்லையா, அங்கே தான் கூட்டத்தை பார்க்க முடியும். அதை தாண்டி வந்தீங்கன்னா. கோயம்புத்தூர் நாளைக்கு ஈசா கூட்டம் ஜெகஜோதியாக இருக்கும். காட்டை அழிச்சு கோயில் கட்டிட்டாங்க, அதை கட்டிட்டாங்கன்னாங்க. ஆனால் அங்கே கூட்டம் குறைய மாட்டேங்குதுங்க. அதுதான் பக்தி போல். எக்கச்சக்கமான கூட்டம் வருது. வரும் சேலம் மஞ்சள் தான் ஜக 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 ஜகன்னு. ஏ ஹைவேல போனால் நல்லா ரிஃப்ளெக்ட் ஆகும்டா கலரு. பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. பஸ்ஸு அப்படியே ப்ரைவேட் பஸ் மாதிரி இருக்கு பாருங்க. கும்பகோணம் பஸ் முன்னாடி போகுதுல, சூப்பராக இருக்குங்க பஸ்ஸு. ஸ்க்ரீன்லாம் போட்டு சீட்டு இதெல்லாம் தரமாக இருக்குங்க பஸ்ஸு. ஆமாம், ப்ரைவேட் பஸ் மாதிரி இருக்குது. எல்லா கோவிலோட சிம்பிள்ஸ் எல்லாத்தையும் ஸ்டிக்கரிங் பண்ணி வேற லெவலில் வச்சுருக்காங்க. ஒரு நாள் ட்ராவலை போடுறோம் அதில். ஆமாம், இது வந்து 7 8 பிளாட்ஃபார்மு திருவண்ணாமலை பேருந்துகள் எல்லாமே முன்னாடி பார்க்கலாம். திருவண்ணாமலை நாளைக்கு திருவண்ணாமலை, சேலம் இந்த ஊர்கள் போகிற பஸ்ஸுகள் வந்து இங்கே நிற்கும். நாளைக்கு திருவண்ணாமலையிலே கூட்டம் சகஜோதியாக இருக்கும். ஆனால் இங்கே வந்து திருவண்ணாமலை பிளாட்ஃபார்மில் வந்து பஸ்ஸு இல்லை. பஸ் இல்லைன்றதை விட கூட்டம் இல்லை.
இதுதான் பொள்ளாச்சி கோயம்புத்தூர் பஸ்ஸுகள் இங்கே தான் நிற்கும். இங்கேயுமே கூட்டம் இல்லை. நம்ம அப்படியே ஆம்னி பஸ்ஸுகளுக்கு போகலாம். பாருங்க, சேலம், கோயம்புத்தூர், சேரன்மா தேவியா, சேரன் எக்ஸ்பிரஸா? நான் சேரன்மா தேவின்னு படிச்சிட்டேன், சாரி. அவர் இங்கேயுமே கூட்டம் இல்லை. ஆமாம், வா அப்படியே நம்ம ஆம்னி பஸ்ஸுக்கு போவோம். ஏ அது தரமான பஸ்ல அது. எது?
நம்ம பார்த்தது அந்த
ஆமாம், கவர்மெண்ட் பஸ்ஸில் அந்த மாதிரி கோயில்களோட ஸ்டிக்கரிங் ஒட்டி வண்டி பஸ்ஸு ஃபுல்லாக கோயிலோட ஸ்டிக்கருங்க எல்லா சைடுமே.
கோயிலோட ஸ்டிக்கர் வந்து அதே மட்டும் ஓம்னி பஸ்ஸுக்கு இணையான பஸ்.
ஆமாம், இல்லை ஸ்க்ரீன்லாம் பார்த்தியா? ஸ்க்ரீன்லாம் போட்டு தரமாக பண்ணியிருந்தாங்க.
ஸ்டீக்கர் பண்ணிருக்கான், சீட் எதுவும் சார்ஜ் வேற சீட்
அப்படியா? பார்ப்போம் அந்த பஸ் எப்படியாவது மாட்டுதா பார்ப்போம். ஆ அப்புறம் காட்டு மன்னார் கோவில், நெய்வேலி, அரியலூர் பஸ்ஸெல்லாம் இங்கே நிற்கிது. பட் ஆனால் பிளாட்ஃபார்மே எம்டி தான். 8, 9 பிளாட்ஃபார்மு. அப்படியே தாண்டணும் அப்படின்னா நம்ம தலைவர்கள் தான், ஆம்னி பேருந்துகள் தான் தரமாக நிற்பாங்க. பார்க்கலாம். இது என்ன 8, 9 பிளாட்ஃபார்ம் இருக்குது, பஸ்ஸு இல்லை, பயணிகளும் இல்லை. இப்போ அப்படியே வந்து ஆம்னி பஸ்ஸுகளுங்க. இங்கே ஃபுல்லாக ஆம்னி பேருந்துகள் தான். எப்படி இருக்கு பாருங்க. மணி 9:45 கிட்ட ஆகிப்போச்சு. அப்படி இருந்தும் கூட்டம் குறையலை ஆம்னி பஸ்ஸுகளுக்கு. இன்னும் இதுக்கு மேலே தான் கூட்டம் வரும். பேருந்துகளும் இதுக்கு மேலே தான் வரும். சிட்டிக்குள்ளே டிராஃபிக்காக இருக்கும், இதுக்கு மேலே தான் வரும். ஆர்ஜிபிலாம் இப்போ தான் உள்ளே வருது. பாருங்க, கோயம்புத்தூர், கோயம்புத்தூர், கோயம்புத்தூர். ஏன்னா ஈசாக்கு கூட்டம் போகும், அதனால் கோயம்புத்தூர், கோயம்புத்தூர், கோயம்புத்தூர். அப்படியே 10, 11 பார்த்துட்டு 12க்கு வந்துட்டோம். இங்கேயும் கூட்டம் இருக்குது, இல்லைன்னா சொல்ல முடியாது, இருக்குது. ஒரு நேஷனல் டிராவல்ஸ் வெளியே போச்சு அப்படின்னா 2 நேஷனல் டிராவல்ஸ் உள்ளே வரும். வராம பாருங்க தலைவன் வேற லெவலில் பெர்ஃபார்ம் பண்ணுவாங்க. இங்கே இந்த ஒன்று கிளம்புதா?
ஒன்று கிளம்புது, ஒன்று வந்து
ஒன்று கிளம்புது, ஒன்று வருதா? ஒன்றுக்கு பின்னாடி ஒன்றுக்கு பின்னாடி வந்துகிட்டே இருப்பாங்க. ஒன்றுக்கு பின்னாடி ஒன்றுக்கு பின்னாடி வந்துக்கிட்டே இருப்பாங்க. இப்போ கொண்டு பார்க் பண்ணுவாங்க வேறு கரெக்டாக. எப்படி கரெக்டாக கொண்டு நிப்பாட்டுவாங்க. இது எம்ஆர்எம். ஸோ இன்னும் நிறைய பேருந்துகள் வந்துக்கிட்டே இருக்குங்க. ஆ எது பாக்கியலட்சுமி தான் நிறைய தான். நம்ம ஊருக்கே 4-5 பஸ் கிடக்குடா.
அதான் வருமா வராதா? லேட்டாக வருமோ?
ஸோ சிவராத்திரிக்கு வந்து ஒருவேளை சிவராத்திரி விடிய விடிய கொண்டாடுறதுனால இங்கேயும் விடிய விடிய லேட்டாக தான் பஸ் வருமோ என்னன்னு தெரியல.
அது தெரியல. அதான் அவனு நாளைக்கு நைட்டு தான்.
பேருந்துகள் வந்து கம்மின்னு சொல்ல முடியாது, அதிகம்னு சொல்ல முடியாது. ஆனால் மக்கள் கூட்டம் கம்மி. நாளைக்கு நைட்டு அவன் கோயிலில் போய் தஞ்சம் புகுந்துருவாங்கடா. இங்கே யாரா இருப்பா? ஒருவேளை நாளைக்கு பகலில் கூட்டம் இருக்கும்னு நினைக்கிறேன்.
பகல்ல இருந்து போவாங்கல்ல நாளைக்கு நைட்.
ஏன்னா திருவண்ணாமலைக்கே இங்கே வந்து கூட்டம் கம்மியாக தான் இருக்குது. திருவண்ணாமலைக்கு நாளைக்கு பகலில் கூட்டம் இருக்கும். ஏன்னா ஒரு 3 மணி நேரம் ட்ராவல் தான். ஓகே நண்பர்கள், யாராவது சிவராத்திரி கொண்டாடுறதுக்கு ஏதாவது கோவில் குளங்களுக்கு போயிருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். நாங்கள் இந்த விழாவை இதோட முடிச்சுக்கிட்டு அடுத்த விழாக்கில் சந்திக்கிறோம்.